நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட்டில் சப் இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளோ விஷயங்களை நம்ம பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ கேண்டிடேட்டை வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆக்கியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரியலனா யூடியூப்பில் போய் என்ன செய்யுங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம இவ்வளவு கேண்டிடேட்டாக சப் இன்ஸ்பெக்டரில் நம்ம வந்து உருவாக்குனதுக்கு மெயினான காரணம் வந்து என்னன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் புக். இந்த டெக்ஸ்ட் புக் அப்படின்றத நீங்கள் கையில் வச்சிருந்தாலே போதும். ஒரு 2.5 மாதம் நீங்கள் இந்த டெக்ஸ்ட் புக்கை படித்தாலே போதும், நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் என்ன செய்யலாம் அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணலாம். ஸோ இந்த புத்தகத்தை நம்ம ஒரு மெகா கிளியரன்ஸ் சூப்பர் சேலாக என்ன செய்றோம் அப்படின்னா விலை மிக கம்மியான ரேட்டில் என்ன செய்றோம் அப்படின்னா நம்ம இந்த புக்கை வந்து சேல் பண்ணுறோம். மொத்தத்துக்கே ஒரு 100 காப்பி இருக்குது. இது வந்து கிளியரன்ஸ் சேலு. ஸோ இந்த புத்தகத்தோட சாம்பிள் காப்பி வேணும்னா இந்த இதில் இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜஸ்ட்டு புக் சாம்பிள் காப்பி அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கான புத்தகத்தோட மொத்த சாம்பிள் காப்பியும் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ இதில் மொத்தம் 11 புத்தகம் வரும். ஓகேங்களா? ஜிகேக்கான 7 புத்தகம் ப்ளஸ் வந்து சைக்காலஜிக்கான 4 புத்தகங்கள் உங்களுக்கு வரும். ஸோ இந்த மொத்த புத்தகத்தோட விலையே பார்த்தீங்கன்னா ரூபாய் 3500 தான். இந்த 3500 அப்படின்ற கட்டணத்தில் கொரியர் சார்ஜும் சேர்த்து உங்களுக்கு வீட்டுக்கே என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்பொழுது உங்களுக்கு எஸ்ஐ எக்ஸாமில் வந்து நீங்கள் அபவ் 60 மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பை பண்ணுறதுக்கு இந்த ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் அல்லது புக் சாம்பிள்னு அனுப்பிவிடுங்க. புத்தகத்தை வாங்குங்க, வெற்றி பெறுங்கள். நன்றி.